மரத்த வச்சவே தண்ணி ஊத்துவாம், மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவாம். கண்ணுக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்த உனக்குள் ஒன்றாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்த உனக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்து உனக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றே ஒரு பாட்டு. அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம், அன்னையென வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உன்னுக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்த உனக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளை கால் மண்டபம் போ நாங்கள் கொண்டு சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாளை கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்து உனக்கு ஒன்றாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்து உனக்குள் ஒன்னாக.
போட்டோ எடுக்கிறான், நாங்கள் போட்டோ எடுக்கிறோம். போட்டோ எடுக்கிறான் நாங்கள் போட்டோ
பத்தியாச்சு போட்டோ எடுக்கிறாங்க.
எம்மா ஐவாங்கிற போட்டோ எடுத்து போய் கூட்டு ரோட்ல வைங்க. சூப்பராங்கிறேன். மாமா
குழந்தைங்களாம் மிரட்டுறா பாராவா.
ராத்திரி வந்து ஒரு மடி புள்ள வசூல் பண்ணிருப்போம் போலக்குது. என்ன பண்றது மாமா?
ராத்திரி போய் எழுப்பிச்சுன்னா மொத்த பேர் தூங்கி இருந்திருப்பாங்க. ஏய், என்னத்துக்கு இதெல்லாம்?
காசு காசு என்
என்னத்துக்கு காசு?
நான் அந்த ரேடியோ ஆஃப் பண்ண முடியாதுண்ணா.
பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு.